மாதவன் ஒரு படத்துல இன்ட்ரோ கொடுப்பாங்க. மேட் நீங்க அப்படி பண்ணுங்க பாப்போம். இப்படி பண்ணுங்க, ரெண்டு கை வச்சு. நீங்க சித்தி பாக்கா என்ன யூனி ஆங்கிள் இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமா ஒரு ஆள் மேக்கப் பண்ணிட்டு இருக்குது.
எதுவுமே போடல.
எதுவுமே போடலையா?
மேக்கப்லாம் போட மாட்டான், இது மட்டும் தான் யூஸ் பண்ணுவான்.
ஆமா, மேக்கப்லாம் போட மாட்டான். ஆனா இவனும் வச்சிருப்பா பாத்துக்கோங்க. ஆமா, இதுதான் இதுதான் எங்க சித்தப்பா, இது எங்க சித்தி.
My daddy.
ஆமா, சித்தப்பா இன்னைக்கு தான் பாத்திருப்பிய.
ஆமா.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் காத்தி
கார்த்தியா வெயில் பங்குனி வெயில் பல்ல காமிக்குது உனக்கு கார்த்தி.
கடை பத்திரிகை கொடுக்கறது ஒடியாங்கடை.
எங்க சித்தப்பாக்கு ஃபர்ஸ்ட் பத்திரிகை
ஆமா, முதல் பத்திரிகை எங்க சித்தப்பா சித்திக்கு தான்.
Function start.
Function start ஆகுது.
ஆமா.
No guts, no glory.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமா ஒரு ஆள் மேக்கப் பண்ணிட்டு இருக்குது.
எதுவுமே போடல.
எதுவுமே போடலையா? அப்ப இல்ல இல்ல, நான் ஜஸ்ட் அதை கா இதை காமிச்சுக்கிறேன்.
ஏய், இங்க எதுவுமே இல்ல.
எதுவுமே போடலையா? இது என்னது?
சீரம்.
இது சீரமு. இது
வந்து இது ஒரு சீரமா? இது இது ஓகே, இது ஓகே, இது ஓகே. அப்ப இது போறாரு, இது.
ஏழை இவ்வளத்தையும் போட்டுட்டு ஒண்ணுமே போடலை. இங்கே இதெல்லாம் அநியாயமா இல்லையா? இருக்கும்.
என் தங்கச்சி மேக்கப்லாம் போட மாட்டான், இது மட்டும் தான் யூஸ் பண்ணுவான்.
ஆமா, மேக்கப்லாம் போட மாட்டான். ஆனா இவனும் வச்சிருப்பா பாத்துக்கோங்க.
இல்ல இல்ல, சலூன் அடிப்பாப்ல.
ஏலா கொசு மருந்து அடிக்கிற மாதிரி அடிச்சு கொண்டு விடாது. ஏல நல்லா இருப்பிய. டைட்டானிக்ல வர ஜாக் ஹேர் ஸ்டைல் வந்து என் தம்பி ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இது எந்த hair style?
சித்தப்பா காசு
Tamannaah hair style. எங்க சித்தி ஹேர் ஸ்டைல் ஹேர் ஸ்டைலு தெரியலையே.
வீட்ல இருக்கும்போது சிம்பிளா தான் இருக்கும்.
வீட்டுல இருக்கும்போது அக்கா பாத்துக்கோப்பா,
அவ்வளோதான்.
இதுதான் சிம்பிள்.
வீட்டுல இருக்கும்போது சிம்பிளா இருக்கணுமா இப்படிதான் இருக்கணுமா?
இதுக்கு பேர் சிம்பிள்.
இதுக்கு பேர் தான் சிம்பிளா.
நாங்கள் ஏதோ சிம்பிளா இருக்கு என்ன பாப்பா
ஆமா, எங்க சித்தப்பா தான் இருக்கிறதுல டாப்பான இப்போ இன்னைக்கு.
சிம்பிள். எங்க சித்தப்பா தான் கலர் தெரியாதா?
ஆமா, சித்த சித்தப்பா நான் சட்டை ஒரே கலரு, பாப்பா கொஞ்சம் மேட்ச் ஆகுது.
ஐயோ நான் ஓடிடுவேன். ஆமா.
மேட்ச் சித்தி சித்தி நீ மேட்ச் ஆகுறியா?
எஸ்.
எங்க மேட்ச் ஆகுது? உள்ளவா குரூப் உள்ளவா பார்ப்போம். ஆமா, இதுதான் இதுதான் எங்க சித்தப்பா, இது எங்க சித்தி.
My daddy.
ஆமா, சித்தப்பா இன்னைக்கு தான் பாத்திருப்பிய.
ஆமா.
நாங்க நாங்களாம் ஃபங்க்ஷன்ல பாத்துக்கிறோம்.
ஆமா, ஃபங்க்ஷன்ல வந்து இன்னும் சிறப்பா வந்து இருப்போம், அன்னைக்கு பாத்துக்கலாம்.
நீங்க நீங்க எங்களுக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கும். நாங்க
ஃபர்ஸ்ட் பத்திரிக்கை எனக்கு சித்தப்பாக்கு தான். ஆனா எதுவா இருந்தாலும் எங்க லைஃப்ல முதல்ல நடக்கணும் எங்க சித்தப்பாக்கு தான் எல்லாமே. எனக்கு சித்தப்பா ராவி சித்தப்பா
சித்தப்பா பொண்ணுக்கு தான் ஃபர்ஸ்ட்.
பொண்ணுக்கு தான்.
பொண்ணு தான்.
சரியப்பா, இப்ப பொண்ணுக்கு தான் ஃபர்ஸ்ட். பசங்களை நாங்க இருந்து போறோம். போதுமா? போலாமா? Lights off, lights on. ஏதோ ஒரு பரட்டை ஆமா. டிங் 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 டிங். வெயிட்டா தான் இருக்கு. எங்கடே பத்திரிகை கொடுக்கறது ஒடியாங்கடே.
போச்சுது.
இந்தாம்மா
ஓகே. ஆ right okay.
பத்திரிகை எனக்கு.
ஆஹா பத்திரிகை. எங்கள் சித்தப்பாக்கு ஃபர்ஸ்ட் பத்திரிகை.
ஆமா, முதல் பத்திரிகை எங்க சித்தப்பா சித்தி.
Right, okay, Jude function start.
Function இனிமே ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா சித்தி, அந்த ஆரஞ்சு பழம் எனக்கு.
என்ஜாய். ஆமா, ஏ சித்தப்பா தனியா
சித்தப்பா விட்டு விட்டுட்டு போயிட்டியே.
பத்திரிகை கொடுக்க பத்திரிகை கொடுக்க பத்திரிகை கூட சித்தப்பா இவ்வளவு நேரம் சாப்பாடு வைக்காம வச்சுட்டு சித்தி நீ.
வச்சா நல்லா இருக்காது.
இன்னைக்கு ஃபுல்லா நான் சித்தப்பா வீட்டையும் சுத்தி காமிக்க போறேன். அதனால நம்ம என்னதான் வீட்டெல்லாம் சுத்தி பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி சாப்பிடுவோம். சித்தி பிரியாணி எங்க? ஓடியா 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 எல்லாரும். ஏய், என்ன கம்பளம்லாம் விரிச்சு போட்டிருக்குது, என்ன கதை? பிளாங்கெட் உழுந்துட்டான் ஒருத்தன்.
சாப்பிட போறோம்.
அது என்ன எங்க பாய் போட்டாலும் வந்து படுத்துறது. சோறுனா எங்க வேணாலும் போயிட வேண்டியது.
சீக்கிரம் போட, சோத்த போட்டு ஆனா என்ன மட்டும் பிரியாணி திங்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
சோத்த போடா, சோறுலாம் போட முடியாது.
அது ஏன்னு சொல்லாதான். ஐயோ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஐயோ
என் தம்பியை நாய் கடிச்சிருச்சுப்பா. ஆமா, இவனை நாய் கடிச்சிருச்சு. அதனால வந்து சிக்கன் திங்க கூடாது, ஒண்ணும் திங்க கூடாது.
மட்டன் சாப்பிடா, மட்டன்
ஆ
சித்தப்பா சாப்பிட கூடாதான்
சாப்பிடா.
சாப்பிடக்கூடாது சித்தப்பா.
சித்தப்பா.
யார் சொன்னா?
ம் நான்வெஜ் சாப்பிட மட்டனும் வேண்டாமா?
அவன் டாக்டர் தான் சொன்னாங்க. வீட்டுல சித்தி அதான் சொன்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடாதான், சிக்கன் மட்டும் எதுவுமே சாப்பிடக்கூடாது சித்தி.
சிக்கன் சாப்பிடக்கூடாது, மட்டன் சாப்பிடலாம், ஒன்றும் சாப்பிடலாம்.
ஆமா, வெறும் வெறுஞ்சோறு தான். வெறுஞ்சோறு, சாம்பார், ரசம், மோர் குழம்பு, அவ்வளவுதான்.
இல்லை, அப்படியே ஆகுது.
இது வந்து பிரியாணி.
கரெக்டாக
உங்களுக்கு வந்து குஸ்கா வேணுமா, பிரியாணி வேணுமா?
பிரியாணி தான்.
இந்தாங்க உங்களுக்கு பிரியாணி.
இப்போ வாடா அக்கா வேணுமா?
இருங்க, இன்னும் இருபது நாள் இருங்க, அப்புறம் நானே சித்தப்பா தனியாக சோத்தை
ஆமா, தம்பிய நாய் கடிச்சிருச்சுப்பா, தம்பிய நாய் கடிச்சிருச்சுப்பா.
கொஞ்சம் முடிச்சாங்க.
ஆமா சஞ்சய், நாய் எப்படி கடிச்சு உடனே?
உன் பேரை சொல்லி என்னைய கடிச்சு விட்டு
என் பேர அது எப்படி சொன்ன? அம்மா உங்களுக்கு என்ன வேணும்?
நாங்கன்னா ஸ்பெஷலாக சாப்பிடுவோம்.
குஸ்கா. தா குஸ்கா
தட்டுல வச்சுட்டாங்க.
தட்டுல வச்ச இந்த தட்டு தலையில வச்சிருந்தான்.
தட்டு தலையில தட்டுமா?
என்ன சோறு அப்புறம் நீ சொல்லி சொல்லக்கூடாது.
இது கொஞ்சம் குழம்பு
இதை விட அது நல்லா சாப்பிட்டாரு.
அதே மாதிரி சித்தி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு சித்தி
இது கூட வச்சு மாதிரி.
இதுதான் ஒரு கரண்டியா?
பாத்தியா சித்தப்பா எவ்வளவு பாசமா ஊட்டி விடுதாங்க, சாப்பிட.
ஒரே ஒரு கரண்டி அம்மா என்ன வந்து கிளீன் பண்ணிருந்தா
மாமா ஒரு கவரு சுத்து கருத்துட்டியே மாமா.
ஒரு பெயிண்ட் கீண்டு அடிக்க ஒரு சுத்து கருத்துட்டேன். ஒரு மாசமா பெயிண்ட் அடி வேலை தான் சேலத்துல.
ஆமா மாமா, எவ்வளவு பெரிய சேலத்துல எவ்வளவு பெரிய ஆளு. அதாவது உழைப்புக்கு காரணம் என்ன தெரியுமா? தான் வேலையை தானே செய்தாங்க மாமா. அதுதான் என்ன மாமா?
அதான் ஆமா. இல்லை, மண்டையில முடி பூரா கொட்டி போச்சு.
அடாடாடா நம்ம இருங்க, நான் கொஞ்சம் வச்சுக்கிறேன்.
மாமா ஆமா,
போதுமா?
ஏ
அதுதான் ஃபேஷனு. ராக்லாம் பார்த்துருக்கீங்களா? அவனுக்குலாம் முடி கிடையாது, மொட்டை அடிச்சுட்டு அப்படி உடம்பு ஏத்திடுவானே. அது மாதிரி நீங்க ஏத்திருங்க மாமா, அவ்வளோதான்.
அப்படியா?
நீங்க வேற, உங்க வயசுக்கு இப்பதான் கட்டியிருக்கு, இப்போலாம் இல்ல பயலே கொட்டி போயிருது மாமா. நாங்க என்ன பண்றது?
உன்னையோட நான் தான் கலர மாதிரி தெரியுது.
ஆமா, உங்க மாமா தான் கலர்.
பிளட் கம்மியா இருக்கு.
சாப்பாடு போதுமா அது?
எது
இது பத்தாது.
ம் போதும் போதும் போதும்.
பத்தாது?
நான் மாமா கம்மியாக தான் சாப்பிடுவேன்.
இது பத்தா டயட்டா மாமா?
ஆமாம், நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சா இல்லையா?
ரைட்டு, சாப்பிட்ட எப்ப உங்களை தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
அப்படியா?
ஆமா, நீங்க என்ன வாரம் என்ன வாரம் நீ
கத்திரி போட்டு தான் நல்லா இருக்கும்.
கத்திரிக்காய்
ஏ தண்ணி.
மரவழியில வெளுத்துருச்சு.
பாசமலரே பாசமலர்கள். எங்க மாமா சாப்பிட, எங்க சித்தி பரமாற, எங்க அம்மா அதை பார்க்க, நாங்க அதை வீடியோ எடுக்க, ஒரே கூத்தா இருக்குது. டாக்டர் டாக்டர் என்னன்னு தெரியல, அவங்க வந்து சாப்பிட்ட ஒரு இதுல இருக்காங்க. ஸ்ப்ரைட் கிட்ட வேணுமாமா? ஸ்ப்ரைட் ஸ்ப்ரைட் வேணுமா?
டெசர்ட்.
டெசர்ட் வேணும். ஓ my God, dessert.
கண்ணனை யாராவது தேடினீங்களா?
கண்ணனை நான் வந்தாலே சொல்லிட்டேன், அவன் அப்பமே இருந்திருந்தாம்னா எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருப்பான்.
எல்லாரும்
ஏய் நல்லா இருக்குப்பா. ச்சே, இப்படி பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஒன்னு ரெண்டு மூணு. ச்சே.
இது அக்கா, அது தம்பி, அது தங்கச்சி.
தங்கச்சி. மறுபடியும் பாசமலர் பாட்டை போடணும். மலர்ந்து மலரா சரி
இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க ஃபங்க்ஷனோட பாத்துக்க.
ஏய், ஆ, மொத்தமும் வரும்போது வேற லெவல்ல இருக்கும் போலயே. ஆ. ஏழு மூணு பேர் சேர்ந்து தலையெடுத்தாவில ஒரே மாதிரி ஓஹோ அப்படின்ட்டு.
அது ஃபேமிலி, தலையாட்டி ஃபேமிலி.
ஆ ஆ, அத்தை வந்தா வேற லெவல்ல இருக்கும்.
உங்க பெரிய வந்தா வயிறு பூரா குடும்பம்.
அது சரி.
ஏய் முதல்ல சாப்பாடு தான்பா.
முதல்ல ஆமா சோறு தான்.
ஆமாப்பா.
ஒரு- ஒரு பாட்டு ஞாபகம் இருக்கு தெரியுமா? எங்கள் வீட்டில் எல்லா நாளும் காத்தி
கார்த்தியா வெயில் பங்குனி வெயில் பல்ல காமிக்குது, உனக்கு கார்த்தி.
ஆமா, ஆமா. எல்லாரும் சாப்பிட முடிக்கிட்டு, நீ சாப்பிட்டு முடிச்சா நம்ம போயிட்டு பாரு, உள்ள போயிட்டு நிறைய தோட்டம் இருக்கு, அதை சுத்தி பார்ப்போம்.
நீங்க போட்ட தோட்டத்தை எங்க கமெண்ட்ல கேட்பாங்களே.
நான் போட்ட தோட்டம் தக்காளி த- என்ன சொல்ல, அழுகி போச்சு.
தக்காளி தக்காளி ஆகி போச்சு.
கரிஞ்சு
கடைசி வரைக்கும் ஒரு அந்த தக்காளி செடி வந்து ஒரு தக்காளி பறிக்கிற மாதிரி முடியல.
மருந்து போடணும்.
என்ன ம- மறுபடியும் சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க. ஆ?
எல்லாரும் கேட்பான். எல்லாரும் சும்மா இருக்க, நீங்க மட்டும் சாப்பிட்டே இருப்பீங்க கேட்பான். அவ்வளவு நேரம் சேலத்துக்காரன் எல்லாம் கேட்பான்.
என்ன என்ன பண்றது, எங்க மாமா இப்பதான் வந்தாவ பசி, அதனால சாப்பிட்டுட்டு இருக்காவ. நாங்க அது மட்டும் சாப்பிட்டோம். அதான் நமக்கு கேட்டா கேட்டு போறாங்க மாமா.
முந்தின நாள் மத்தியான சாப்பாட்டுக்கு மதிய சாப்பாடு ஆர்டர் கொடுத்துடணும்.
ஃபங்க்ஷனுக்கு முதல்ல மதிய சாப்பாட்டுக்கு ஓகே.
அதுக்கு முந்தின நாள் நைட்டுக்கு இட்லி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இட்லி ஒரு வடை அந்த மாதிரி ஆர்டர் மறுநாள் ஆள் போட்டாச்சும் கொஞ்சம் வந்து அன்னைக்கு தான் நம்ம கரெக்டா இருக்கும்.
சோறு வேண்டாம் நைட்டு.
சித்தி எல்லாரும் நம்ம
இப்போ நம்ம சித்தி மத்தியானமே இருந்தா பரவாயில்ல.
ஆமா சித்தி, அப்படி இல்ல சித்தி, நீங்களே இங்க இருந்து டயர்ல வருவீங்க சித்தி, புரியுதா? இந்த முந்தின நாள் நைட்டு இங்க முந்தின நாள் நைட்டு தூங்க முடியாது, கார்ல வந்து அங்க டயர்ட் ஆகும்.
சூப்பரா பண்ணி தந்துருவாங்க.
அதான் என்ன மாமா?
ஆள் யாரு?
இல்ல, முந்தின நாள் மத்தியானத்துக்கு ஏதாவது வெளில சொல்லி வாங்கிக்கலாங்க. மத்தியானத்து நைட்டுக்கும் எப்படி?
என்ன வியாழக்கிழமை சனிக்கிழமைக்கு வாங்கிருவோம். எதுக்கு போட்டு ஆள் போட்டு செஞ்சுட்டு இருக்கணும்.
ஓ, சித்தி ஒரு டீ போட்டு
அதாவது என்ன நடக்குன்னா, இங்க ஃபேமிலி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இங்க ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் கொடுக்கலாம், என்ன ஏதாவது நடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மள கேட்போம், நம்ம கேட்போம்.
சாப்பிட்டு எடுத்துட்டு துணி ஃபங்க்ஷன் கிளம்புக்கு மட்டும் கிளம்பிட்டு வரணும், அவ்வளவு.
என்ன ஜாக்கே, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீடு பன்னி குட்டி, சீ நாய்க்குட்டி. ஆமா, பன்னி தோத்துரும் அந்த அளவுக்கு தான் வெயிட்டா இருப்பா ஐயா.
செல்லக்குட்டிமா.
செல்ல குட்டிமா, புள்ள குட்டிமா.
கண்ணாடி யாரு கண்ணாடி?
நம்ம கண்ணாடி தான். ஹேய்! மாமா மாமா.
கண்ணாடி போட்ட மாதிரி நல்லா இருக்கா இல்லையா?
ஆமா, கண்ணாடி போட்டோன்னு சும்மா தாறு மாறா இருக்கு மாமா.
தார் தாத்தா பேர் இருக்கா, தார் மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கு மாமா. அடே அப்பா.
இப்படி போட வேண்டியதுதான். இப்படிதான் நிறைய பொம்பளை போடுறது.
ஆமா, மேடி மேடி எங்க மாமா மேடி. இங்க பேரு இது என்னது? உனக்கு எவ்வளவு வெட்டி இழுக்குது? இது உனக்கு என்ன வெட்டி இழுக்குது? ஆனா ஏசியில வந்து உனக்கு வந்து ஒரு உன் வாழ்வை பத்தியா? ஆ? இல்ல ஆ.
மாமா இதை போடுங்க, இப்ப போடுங்க.
மாமா அப்படியே ஒரு பைக்ல ஏறி இந்த மே இப்படி கையை வச்சுட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதவன் ஒரு படத்துல இன்ட்ரோ கொடுப்பாங்க. மே நீங்க அப்படி பண்ணுங்க பாப்பா, இப்படி பண்ணுங்க, ரெண்டு கையை வச்சு. சூப்பரா இருக்கு மாமா.
நீ பாபா வச்சு
மாமா சீரியஸா அவ்வளவு செமையா இருக்கு மாமா.
பாபா வச்சு காமெடி பண்ணுதே இல்ல நக்கல் பண்ணுதே எப்படி?
காமெடிலாம் பண்ணல, அது வந்து இப்படி ஒரு மாமா கிடைச்சு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
காமெடி பண்றவங்க மாமா கிடைச்சிருக்கு.
ஆமா, ஏன்னா இப்படி இப்படிலாம் ஒரு மாமா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அதாவது நான் இப்ப எங்க மாமாவோட கேர்ள் ஃப்ரெண்டை வந்து ரிவீல் பண்ண போறேன். எங்க அத்தை நீங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க மனசு நோவீங்க, அதனால நீங்க பாக்காதீங்க, சரியா? அந்த கேர்ள் ஃப்ரெண்டு மாமா கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்லிருமா? உங்க உங்க கேர்ள் ஃப்ரெண்டு பேர் என்ன பேர் மாமா? ஆ? பிங்க் என்னது ஆண்ட்ரியாவா?
பிங்கி பிங்கி.
ஆமா, எங்க மாமாவோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து நாங்க இப்போ சொல்ல போறோம். எங்க அத்தை பாவம், அதை நினைச்சா என்னது இல்ல, அடிக்கடி சென்னை வந்துட்டு போற காரணமே எதுக்குன்னா கேர்ள் ஃப்ரெண்டை பக்கம் எங்க மாமா வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
பேரு கூட பிங்கி.
பிங்கி. நான் நான் உங்களுக்கு காட்டுறேன் சரியா? என்ன இதுதான் எங்க மாமா கேர்ள் ஃப்ரெண்டு. மாமா உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் தானே மாமா இது? ஆமா, சோடி பொறுத்து சூப்பரா இருக்கு. பத்து பத்து பொறுத்து பத்து பொருத்தமும் பச்சக்கு பச்சக்குன்னு இருக்கு மாமா. அது பத்தில அது உங்களையே பார்த்துக்கிட்டு இருக்குது. ஒரு நீங்க அதை பாருங்கன்னு ஒரு மியூசிக் போடுவோம், அப்படி ஒரு பாருங்க. அதை பார்க்கும்போது அப்படியே அப்படியே அதை கையை பிடிங்க, கையை பிடிங்கன்னா வாயை பிடிங்க பாத்தீங்களா? ஆஹ் இப்படி இருக்கும்போது ஒரு மியூசிக் போட்டோன்னு எங்க மாமாக்கு. ஆமா, உன்னை நினைத்து அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு விட்டுற வேண்டியதான்.
மாமா உனக்கு ஞாபகம் இருக்கா? இந்த எங்க மாமா ரெண்டாயிரத்தி அஞ்சுல கல்யாணம் முடிச்சு அப்போ ஒரு சாங் ட்ரெண்டிங் இருந்து என்ன சாங் ரைஸ்?
என்ன சாங் இது?
ஒரே அர்த்த சன் மியூசிக்ல போட்டு போட்டு கேட்பாங்க.
ஆமா, எப்பா ஏ, அது ஒரு பெரிய கூத்து. சன் மியூசிக் அப்பமெல்லாம் கால் பண்ணா காசு எடுப்பான்ல. எங்க அத்தை கால் பண்ணி கால் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரூபாய் பில் வந்துட்டு. ஏ, ஆமா, என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கருவாப்பைய சாங்கு காட்டி மூவாயிரம். ஆமா, உண்மையில அதுதான். சன் மியூசிக் சன் மியூசிக்
இல்ல, என்ன சாங் நான் நான் சொல்றேன்.
ஆமா.
சன் மியூசிக்ல கமலஹாசனும் ஜோதியும் நடிச்சு இந்த பாட்டு முதல் நாளே. அதான் அந்த சாங் தான்.
இல்ல ராஜேஷ், ஆமா, ராஜேஷ் பிரைட் வேணும்.
ராஜேஷ் ஸ்ப்ரைட் கேக்குறான்.
ஆமா ஆமா. அதனால அந்த சாங் இல்ல, அந்த சாங் கிடையாது. என்ன சாங் சித்தி? சித்தி என்ன சாங் தெரியுமா?
அரை லிட்டர் போதுமா?
எவ்வளவு பெரிய முக்கியமான டாபிக் போயிட்டு அரை லிட்டர் ஒரு லிட்டர்னு குடும்ப ஃபேமிலி பேக்கா வாங்கிட்டு வர சொல்லு. எவ்வளவு தானே வாங்கிட்டு வர சொல்லு, வாங்கிட்டு வர சொல்லு.
அரை லிட்டர் ரெண்டு போதும்.
எப்படி வாங்கணும்?
ஒன்னே கால் லிட்டர் வாங்க, அப்பதான்
ஏலே, பெருசா வாங்கிட்டு வர சொல்லிடு, அதான் கம்மி தொண்ணூறு ரூபா.
பாப்பா
தொண்ணூறு ரூபா.
அப்போ ஒன்றரை லிட்டர் அங்கு
ஒன்று லிட்டரா?
தொண்ணூறு ரூபா கொடுங்க.
தொண்ணூறு ரூபா கொடுக்கு.
அதிக போக போக காசு கம்மி.
ஆமா. ஆ சரி, நம்ம மேட்ருக்கு வருவோம். அது என்ன பாட்டு பாத்தீங்கன்னா கருவாப்பையா கருவாப்பையா.
இதெல்லாம் பாட்டே இல்ல.
இருக்குல்லடா, இது எடுத்து காமிச்சு என்னடா பண்ணுவேன்?
இல்ல, அந்த பாட்டு வந்து அவன் புல்லட் ஓட்டுவான், அவன் பாட்டு ஓட்டுவான். நீங்க சொன்னது அதான் கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, கமெண்ட் பண்ணுங்க.
நல்ல இது.
என்ன? ஆமா, இது
நல்லாவே இருக்காது, ஒரு மாதிரி இருக்கும்.
இது பேரு வாட்டர் ஆப்பிளாம்.
மறுமுனை இது வாட்டர் ஆப்பிள் இது பேரு.
ஆ. ஆ. ஆ.
பேரு குவாட்டர் ஆப்பிள்.
அட மாம்சு நல்லா வருவிய.
அதான் போன் பண்ணா.
கண்ணே அங்க இருக்கிறா அத்தை வீட்டுக்கு.
இது நான் இப்பதான் சாப்பிடுவேன். வாட்டர் ஆப்பிளாம் நம்ம வீட்டுல மரனுக்கு போய் பார்ப்போம். ஆமா, இங்க என்ன பண்ண போறோம்னா அடுத்து தோட்டத்தை போய் சுத்தி பார்ப்போம். அங்க நிறைய இருக்கு. எங்க சுத்தி நிறைய செடி கொடி பழம், ஆமா, அதாவது சீசனுக்கு வர பழம் எல்லாமே இங்க விளைஞ்சு கிடக்கு.
நாவல் மரம்.
அவ்வளவுக்குள்ள இது காட்டை மாத்தி வச்சிருக்கா. நம்ம போய் பார்ப்போம். ஆமா, மீன் தொட்டி, ஆடு மாடு மீன் கோழி பறவை எல்லாம்
கோழி என்ன வித்துட்டேன் கோழி.
இல்லையா?
கோழி வித்துட்டான். ஏன்னா அது என் தம்பி அடிச்சு காலி பண்ணிருந்தான். எங்க மாமா
பொம்மை சார், பொம்மை, பொம்மை, பொம்மை.
இல்ல மாமா, உ- உங்க கேர்ள் ஃப்ரெண்டு கூட நீங்க படுத்து தூங்குதிய. ம், ம். சரி, அப்படியே நீங்க தூங்குங்க, நாங்க அப்படியே வெளியே கிளம்புதோம். ம், தூங்குங்களா? இந்தாங்க, நல்ல கால் மேல காலை போட்டு தூங்குங்க. எங்க? ஆமா, இதுதான் எங்க சித்தியோட தோட்டம். வேற லெவல்ல வச்சிருக்காளா. மேல வந்து ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஆப்பிள். எனக்கு என்ன ஆப்பிள் சித்தி? அது வாட்டர் ஆப்பிள் நான் போட்டு வச்சிருக்கேன் பாருங்க.
வாட்டர் ஆப்பிள்.
Water apple.
Quarter இல்ல மாமா, வாட்டர்.
வாட்டர் வாட்டர் ஆப்பிள் நான் மாத்தி சொன்னப்பா.
மாத்தி
வாய் வந்து அது என்னது, என்ன சாப்பிட்டேன் இன்னைக்கு?
என்ன செடி? கொலை
பிரியாணி சாப்பிட்டோம்ல, அதனால வாய் வந்து குழல் விடுது.
கொலை இங்க பத்தியா கொலை விடுதா? இங்க பாரு.
வளருதுடி.
இங்க பாரு, அழகா சாப்பிடுதா பாருங்க மாம். அடே, அடே, அடே.
ராஜேஷ் இங்க வா. இன்னும் ரெண்டு பழம்
இங்க எனக்கு
செம டேஸ்ட்.
சரி, டேஸ்டா இருக்கு மாமா. மருமகனுக்கு ஒண்ணு கொடுத்துட்டு சாப்பிடணும் ஒண்ணு கிடையாது.
ஆப்பிள் இது.
எது?
இது பேரு ஆப்பிள். இது
ஆப்பிள். கொல்லாம்பழம், கொல்லாம்பழம் மாமா அது. இங்க எனக்கு எறும்பு இருக்குது கீழே.
இருக்கு தம்பி, இந்த பேரு.
இது க- கலத்துமா? இது படிக்கணும் ஒண்ணு பறிச்சிட்டேன்.
ரெண்டு பழம்லாம் பழுத்து இருக்கு.
இது ரெண்டையுமா? இதை பறிச்சிருவோம். இது ஆமா, இதுதான் வாட்டர் ஆப்பிள்.
அந்த நேரு உள்ளுக்குள்ள கிடக்குது.
எங்க மாமா சுத்தி சுத்தி பார்க்காத எங்கேயாவது இன்னும் கிடக்கா அப்படின்ட்டு அவ்வளோத்தையும் பரிசுனைக்கு பேக்கில் அள்ளிட்டு போயிடலான்ட்டு. இங்க ஒரு ஆம்பளை புள்ள சுத்திக்கிட்டு இருக்கேம்மா. எந்த- ஏ தம்பி, ஏ தம்பி, இல்ல எந்த ஊர் உனக்கு? எந்த ஊர் தம்பி உனக்கு?
நல்ல ஊரு தான்.
எந்த ஊருங்க போய் இங்க வந்துட்டு இருக்கிய? ஆ ஜாக்கி நாடு ஜாக்கிமா. ஓ தக்காளி மண்டையா கீழே இருக்கு பாரு. என்ன பண்றீங்க? என்ன நடக்குதுங்க? ரெஸ்ட் எடுக்கலானா? நல்ல காய் கிலோ கறியை தின்ட்டு ரெஸ்ட் எடுக்க. சரி எப்படி வாங்க. எங்க மா- எங்க மாமாக்கு வேலை வந்துட்டு அதனால கிளம்பிட்டாவ.
ஆமா.
ம், ம்.
சரி பாய்.
சரி ரைட்டு, நீங்க போயிட்டு வாங்கோ.
நான் போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வரேன்.
வேலையை முடிச்சுட்டு மாமா வரட்டு, நாங்கள் தோட்டத்தை சுற்றி பார்க்க போகிறோம். ஓகே, நல்லா சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு தூக்கத்தை போட்டுட்டு எந்திரிச்சாச்சு. ம். நம்ம ஆட்களெல்லாம் எங்கன்னு தெரியல, எல்லாம் வெளியே உட்காந்துருப்போம் நினைக்கிறேன். என்னெல்லாமோ நினச்சேன், தோட்டத்தை சுற்றி பார்க்கணும், மேலே போயிட்டு மாம்பழத்தை பறிக்கணும், மாம்பழம் பறிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், முடியலை. ஸோ செம்ம டயர்ட். சரி அவைகளை பார்த்துட்டு அப்படியே என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஆமாம், ஒத்தேல விட்டுட்டு ஒரு பிள்ளைய எல்லாரும் காப்பி கீப்பின்னு குடிச்சிட்டு இருக்கா உட்காந்து.
காபி
ஆ ஏ வேண்டாம் வேண்டாம்.
ஒன்றா போட்டு குடி.
ஆமாம், அதனால் நீங்களே குடிங்க. இங்கே வேறு இந்த பக்கி செல்ல நோண்டுது. ஏ பக்கி ஈ அந்த பக்கி முறுக்கா இருக்குது செல்ல நோண்டுது. எங்கள் சித்தி காப்பியில் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான், இவன் காப்பிக்கு உள்ளே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு தின்னுட்டு இருக்கான். எங்கள் அம்மா அது எந்த இதில் இருக்கான்னு தெரியல, அது ஃபங்க்ஷன் நினச்சி ஏதோ மண்டியில் ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆமாம். ஸோ ஃபைனலி இந்த vlog முடிஞ்சு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் பத்திரிக்கை வச்சுட்டு சாப்பிட்டு தூங்கிச்சு கிளம்பியாச்சு. ஆ பாய் பாய் பாய். ஆமாம், ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஆ தூங்காதே தம்பி,
தூங்கி சாப்பிட்டு தூங்கி எல்லாம் முடிச்சாச்சு.
ஒரே கொரட்டை சத்தம்.
விடு விடு, கண்ணு ரொம்ப இதாக இருக்கா, அதான் போட்டிருக்கேன்.
நான் ஒரு தனியா ஒரு வீடியோ போடுறேன், ஒரே கொரட்டை விட்டுறாங்க, அதை நாங்க எடுத்து வச்சிருக்கோம். அதான் பாப்பா.
ஆமாம், இந்த செக்மெண்ட் கட் ஆயிரும், அது என்னன்னு உங்களுக்கு தெரியாது.
ஆஹா ஏய் இங்க பாருடா, இவனை பத்தின டீட்டெயில் எல்லாம் நான் ஒரு வீடியோ போட போறேன். பாருங்க.
ஆ போடு போடு போடா லேடி ராஸ்கல். ஸோ ஓகே, மறுபடியும் ஆ
நம்ம ரெண்டு ஒரு வண்டியில பா, அதான் அஜித் வருவான்.
ஸோ ஆமாம், எங்கள் மாமா ஊருக்கு கிளம்பிட்டாங்க. மாமா ஒரு பாய் சொல்லிருங்க எல்லாத்துக்கும்.
ஆ பாய்.
பாய். ஆமாம்
இன்ட்ரெஸ்டிங். ஆங்க ஆங்க அமர்ந்து இருக்கும் மொத்த கோடி பெருமக்களே.
ஆமாம், நீ ஆரம்பிச்சு தான் இருந்தேன்.
எங்க ஆஹா ஆரம்பிச்சிட்டாங்க.
ரைட்டு, எல்லாரும் பாய் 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 பஞ்சு பாய்.
எல்லாரும் பாய்.
அடுத்து
அடுத்து ரெஸ்ட்டு.
பஞ்சு பாய்.
இல்லை உன் வண்டிங்க.
பாய்.
ஆ எடு எடு.